அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய குரூப் 2 மெயின்ஸ் தேர்வு தமிழ், ஆங்கிலம் இந்த வினாக்கள் வந்து சமநிலையற்ற நிலையில் இருக்கின்றன அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆமான்னு சொன்னாங்க. வழக்கம் போல இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்படிலாம் இல்லை, உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்றேன். ஜென்ரல் இங்கிலீஷ் குரூப் 4க்கு வேணும்னு சொல்லி முத முதல்ல குரல் கொடுத்தது நான் தான். ஏப்ரல் 28, 2024 என்னுடைய வீடியோ பார்த்தா தெரியும். விமன் ரிசர்வேஷன் தவறா ஃபாலோ பண்றாங்கன்னு சொல்லி ஹைகோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணி அது சம்பந்தமான நடவடிக்கைகளை உடனுக்குடன் மாணவர்களுக்கு தெரிவித்து அந்த விமன் ரிசர்வேஷனை சரியா ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒரு முன்னெடுத்து அது சரியா ஃபாலோ பண்ண வச்சதுல எங்களுடைய பங்கு இருக்கும். அதுவும் என்னுடைய வீடியோஸ் நீங்க பார்த்தா தெரியும். ஏதாவது ஒரு கேள்வி தவறு அப்படின்னா உடனடியாக குரல் கொடுக்கறது. ரொம்ப முக்கியமா முறைகேடுகள், நீங்களாம் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. முறைகேடுகள் வந்து பாத்தீங்கன்னா காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு 15 வருடங்களா முறைகேடுகளுக்கு எதிராக நாங்கள் வந்து குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ ஒரு சார்பா பேசுற அவசியம் எங்களுக்கு இல்லை. இந்த தேர்வு வந்து உண்மையிலே வந்து தமிழ் மீடியத்துக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற காரணத்தினால தான் நாங்கள் வந்து சொல்லியிருந்தோம். ஏதோ TNPSC மேல வன்மம் வச்சு சொல்றோம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சிலர் சொல்றாங்க. அவங்க என்ன மாமனா மச்சானா வன்மம் வைக்கிறதுக்கு? நீங்களே பாருங்க. தமிழ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 17 கேள்விகள் வந்து ரொம்ப கஷ்டம். அதாவது வந்து ஒருத்தர் வந்து PhD வரைக்கும் தமிழ்ல படிச்சிருக்கிறாரு, அவருக்கே ஒரு 42 கொஸ்டினுக்கு மேல எழுத முடியல. இங்கிலீஷ் ஸ்கூல் லெவல்ல தமிழ் மீடியத்துல படிச்சு அப்புறம் காலேஜ்ல இங்கிலீஷ்ல ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸை படிச்சு ஜஸ்ட் சும்மா அந்த எக்ஸாம் எழுதுனவங்க கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா 95%க்கு மேல இங்கிலீஷ்ல எழுத முடியும். பட் தமிழை பொறுத்தளவு யூஜி, பிஜி, பிஹெச்டி எல்லாம் தமிழ்ல படிச்சு 10th 12th வரைக்கும் தமிழ்ல படிச்சு PhD students கூட 70%க்கு மேல அவங்களால தமிழ் எழுத முடியல. இந்த வேரியேஷன் தான் நம்ம சொல்றோம். காலங்காலமாக TNPSC தேர்வுகளுக்கு காலங்காலமாக பொது தமிழ், காலங்காலமாக யூஜி, பிஜி, பிஹெச்டி, பிஎட் எல்லாமே தமிழ் படிச்சவங்க கூட, அதுவும் இல்லாம தமிழை பொறுத்தளவு 2006, 2007 இருக்கக்கூடிய சிறப்பு புத்தகங்கள்ல இருந்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இங்கிலீஷ்ல அப்படி இல்லை. கிராமர் சொல்லி ரொம்ப ஈஸியான கிராமர்லாம் கேட்டிருக்கிறாங்க. கொஸ்டின்ஸ் நம்மளே பார்க்கலாம். சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ் டஃபா கேட்டிருக்காங்க இங்கிலீஷ்ல. நம்ம அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லல. பேசிக்கா ஓரளவுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இருந்தா நம்ம இங்கிலீஷ்ல வந்து 60 கேள்விக்கு 55 கேள்வி எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. தமிழ்ல வந்து ரொம்ப நல்லா நாலேஜ் இருந்தாலும் ரொம்ப டெப்த், இன்டெப்த் 15 வருஷமா எனக்கு 15 வருஷம் கொஸ்டின் நான் படிச்சுட்டு போயிருக்கிறேன். நான் ரெகுலரா தமிழ் படிக்கிற ஆளு, தமிழ் ஆர்வலர் அப்படிங்கிற மாதிரி ஆட்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா 43 கேள்விக்கு மேல எழுத முடியல. அதுக்காக நம்ம அந்த வீடியோ போடுறோம். ஸோ தமிழை பொறுத்தவரை வினையாளனின் பெயர் அதெல்லாம் நீங்க ஈஸியா எழுதிடலாம். அடிக்கோடிட்ட சொற்கள் அதில் எழுதிடலாம். பல நாள்கள் தேடி இன்றுதான் யாப்பிலக்கணம் வாங்கினேன் என்பதில் யாப்பிலக்கணம் என்பதன் இலக்கண குறிப்பு. ஸோ இது ஒரு கஷ்டமான கேள்வி சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க.
எதிர்த்த பகையை இளையதாய போதே கதித்து கலை என்பது இடம்பெறும் பொருள். எதிர்த்த பகையை இளைதாய போதே கதித்து கலை என்பது இடம்பெறும் பொருள். கடினமான கேள்வியாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. தந்தீமை இல்லாதார் நட்டவர் தீமையும் எந்தீமை என்றே உணர்வதாம் தொடர்புடைய பழமொழி. இதுவும் கஷ்டமான கொஸ்டின் சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்புனது தான். கா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி. கா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் கஷ்டமா இருக்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. சரியான பொருள் ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழி வந்து ஒரு 400 500 படிச்சிருக்கிறாங்க. பட் அதுல படிச்ச எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஈஸியான கேள்வி. உணர்ச்சி வாக்கியம் இதெல்லாம் ஈஸியான கேள்வி. பொறுத்துக புலவர் சிங்கம். இது வந்து கொஞ்சம் கடினம். இது வந்து ரொம்ப கடினம் சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் வந்து கம்பேரிட்டிவ்லி டஃப்ங்கிறாங்க. புலவர் சிங்கம், தற்கால அகத்தியர் அதெல்லாமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழி எங்க இருந்து கேட்டாங்கன்னு தெரியல சார் அப்படிங்கிறாங்க. ஓரெழுத்து ஒரு மொழி எங்க இருந்து கேட்டாங்கன்னு தெரியல. 400 500 இதெல்லாம் ரொம்ப கடினமான கேள்வி. ஐ ஓ ஔ நு ஓரெழுத்து ஒரு மொழி. ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கோல் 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 இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு கொஸ்டினா ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. மறுபடியும் ஒலி வேறுபாடு இருந்து ஒரு 4 ஏரியா ஓரெழுத்து ஒரு மொழி ஒலி வேறுபாடு இருந்து ஆகு பெயர். இதை வச்சு ஒரு 15 கொஸ்டின் கஷ்டமா கேட்டாங்க. வியாழம் வியாழன் பொறுத்துக பொன்னி ஆகு பெயர் இதெல்லாமே பொறுத்துக. புலிநொட்டான் புலிநட்டான் காரறுத்தான் அறுவதும் முரளும் விட்ட ஆகு பெயர் விடாத ஆகு பெயர். இந்த ஆகு பெயர் தொடர்பாக ஒரு 3 கேள்வி வந்திருக்கு. எல்லாமே வந்து 2006 மறுபதிப்பு 2017 சிறப்பு பாடப்புத்தகம் சிறப்பு புத்தகம் 12ஆம் வகுப்பு. ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் வந்து ஒரு 17 கேள்விகள் இப்போ சொன்னதுல வந்து பாத்தீங்கன்னா பருத்துக அணுக்கம் உண்ணி ஏனம் கரா. காமன் பப்ளிக் கூட நீங்க இந்த வீடியோ பார்ப்பீங்க, உங்களுக்கு புரியும் எவ்வளவு கஷ்டமான கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு. நாட்டிலிஸ் தமிழ் சொல் அரிஸ்டாலஜி. இப்போ பாட்டுற கேள்விகளை வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே கடினமான கேள்விகள் தான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு 17 கேள்விகளை நம்ம பொறுத்துறோம். பொறுத்துக அணுக்கம் 17 கேள்விகளை வந்து நம்ம வகைப்படுத்தியிருக்கிறோம். பொறுத்துக புலி நட்டான் விட்டாகு பெயர் விடாத ஆகு பெயர் ஒலி வேறுபாடு அறிந்து. ஒலி வேறுபாடு அறிந்துலே 3 கேள்வி வந்திருக்குது. இங்க ஒண்ணு, இந்த ஒலி வேறுபாடு அறிந்து ஓரெழுத்து ஒரு மொழியில 4 கேள்வி வந்திருக்குது. இங்க ஓரெழுத்து ஒரு மொழி, இங்க ஒரு பொறுத்துக ஓரெழுத்து ஒரு மொழி, ஓரெழுத்து ஒரு மொழி, ஓரெழுத்து ஒரு மொழியிலே வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஒன்று பார்த்தோம். ஸோ இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இலக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 17 கேள்விகள் மொத்தமா வந்து அவங்க வந்து ரொம்ப டஃபா கேட்டிருக்கிறாங்க. ஸோ நீங்க வந்து தமிழ்ல 17 கேள்விகளை கஷ்டமா கேட்கும் பொழுது அதே ஈக்குவல் வெயிட்டேஜ்ல அப்படி இல்லைன்னா கூட ஒரு 15 கேள்விகளை ஆங்கிலத்துல கஷ்டமா கேட்கலாம். அதான் நம்ம சொல்றோம். ஆங்கிலம்னு வரும்பொழுது உங்க சோர்சஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சுருங்கிருது. ஒரு 2-3 புக்கை படிச்சா போதும், இதை படிச்சா போதும், ஈஸியா எழுதிடலாம். படிக்காமலே எழுதலாம். படிக்காமலேயே ஆங்கிலத்துல நிறைய கேள்விகள் எழுதலாம். ஓரளவுக்கு ஆங்கில அறிவு இருந்தா போதும், ஓரளவுக்கு பேசிக்கா இங்கிலீஷ் நாலேஜ் இருந்தா போதும். இதுதான் உண்மை. மெட்ராஸ் யூனிவர்சிட்டில இருந்து ஒரு தமிழ் பேராசிரியர், மெட்ராஸ்ல இருந்து ஒரு ஆங்கில பேராசிரியர், ரெண்டு பேரும் உட்கார்ந்து ஓப்பன் ஃபோரம்ல டிஸ்கஸ் பண்ண சொல்லுங்க, சொல்லுவாங்க. இது இவன் ஓப்பனா சொல்லிட்டான். இந்த நடராஜ் வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு ஒரு வேலை இல்லை, ஓப்பனா சொல்லிட்டான். இப்படி சொல்றதுனால நமக்கு எதுவும் பாதிப்பு வருமோன்னு சொல்லி இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்க வந்து இப்படி பண்றீங்க. அது உங்களுடைய உரிமை. ஜெனரல் இங்கிலீஷ் குரூப் 4க்கு வேணும் அப்படிங்கறத என்னுடைய நிலைப்பாடு. இன்னும் நான் அதான் சொல்றேன். முதல்ல ஜெனரல் இங்கிலீஷ் வேணும். ஏப்ரல் 28, 2024 வீடியோஸ் போய் பாருங்க, நான் தான் குரல் கொடுத்துருக்கிறேன். தமிழ் மீடியம் 20% ரிசர்வேஷன் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா என்னை பொறுத்தளவு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. தமிழ் மீடியம் நீங்க தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா 10% இடஒதுக்கீடு கொடுங்க தமிழ் மீடியம் படிச்சவங்களுக்கு. 20ங்கிறது ரொம்ப அதிகம். என்னுடைய நிலைப்பாடு அதுதான். 2011 தமிழ் மீடியம் ரிசர்வேஷன் வழங்கப்படும் பொழுது வழக்கு தொடுக்கப்பட்டது, 10% வழங்கக்கூடாதுன்னு சொல்லி. அதில் நானும் வந்து பாத்தீங்கன்னா பணம் கொடுத்தேன் அந்த வழக்குக்கு. எங்க சீனியர்ஸ் அப்ப வந்து கோர்ட்ல வந்து கேஸ் போட்டாங்க. மிஸ்டர் மிலானி அவர் தான் கேஸ் ஃபைல் பண்ணாரு. அதுக்கு சப்போர்ட் பண்ணி நாங்களும் பணம் கொடுத்தோம். அப்ப நாங்க படிக்க வந்த புதுசு. ஏனென்றால் தமிழ் மீடியம் முழுவதுமா சொல்லிக்கூடிய டிகிரி வரைக்கும் தமிழ் மீடியம் சொல்லிக் கொடுக்கிற காலேஜஸ் நம்பர் ஆஃப் காலேஜ் ரொம்ப கம்மி தமிழ்நாட்டில். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு 10% 20 அதிகம்னு சொல்லி அப்ப கேஸ் போடும்போது பணம் கொடுத்தோம். 20% அது நாங்க என்ன பண்ணோம், எதிர்த்து நிறைய விஷயங்கள் பேசணும். ஸோ எதுவாக இருந்தாலும் வந்து மாணவர்கள் ஜென்ரல் இப்போ உங்களுக்கு இங்க 500 வகையான ரிசர்வேஷன் வச்சிருக்காங்க TNPSC-ல. ஸோ இதுல இப்படி வேற கஷ்டமா கேட்கும் பொழுது மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் குரல் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அதுக்காக தமிழுக்கு மட்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பேசுனா பேசிட்டே இருங்க. ஓகே, ஜென்ரல் இங்கிலீஷை பொறுத்தளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சினானிம்ஸ், அடுத்து ரெண்டாவது ஒரு ஆன்டனிம். இது வந்து டஃப்பான ஒரு கொஸ்டின் தான், இது நம்ம இல்லைன்னு சொல்லலை, சரிங்களா? கிரைசிஸ், கிரைசிஸ்க்கு ப்ளூரல் ஃபார்ம். இது என்ன ஒரு கஷ்டமான கேள்வியா? கிரைசிஸ்க்கு ப்ளூரல் ஃபார்ம், ப்ளூரல் ஃபார்ம் deer, இது என்ன கஷ்டமான கேள்வியா? Odd man out, quickly, break, tear, split. Question tag, question டேக்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்னாம் கிளாஸ் பையன் கூட எழுதுவான் கொஸ்டின் டேக். நான் அதான் சொல்றேன், தமிழில் கேட்கப்பட்ட கேள்விகள் ஒன்றாம் வகுப்பு மாணவன் எழுத முடியாத கேள்விகள், ஆங்கிலத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள் ஒன்றாம் வகுப்பு மாணவன் கூட எழுதக்கூடிய கேள்விகள். ஏன் இப்படி செட் பண்ணணும்? அதுதான் நம்ம சொல்றோம். இவங்க எடுத்துக்கிறத பார்த்தா எலிமெண்டரி ஸ்கூல் டீச்சரை கூப்பிட்டு வச்சு ஜெனரல் இங்கிலீஷ் கொஸ்டினையும் senior most HOD professor of Madras யூனிவர்சிட்டியை கூப்பிட்டு தமிழ் மீடியம் கொஸ்டினையும் செலக்ட் பண்ண மாதிரி தெரியுது. இவங்க கொஸ்டினை செக் பண்ணோம் அப்படின்னா Seena won't mind if I use her book. Question tag பார்ப்போம்.
Fill up the blanks. He had been dash a difficult experience. இது ஒரு கஷ்டமான கேள்வி சொல்லி சொல்றாங்க. நவுன் பிளஸ் வெர்பு என்னன்னு கேட்கறாங்க. நவுன் வெர்பு எங்க படிச்சிருக்கிறோம்? சின்ன வயசுலேயே படிச்சாச்சு. டாக்கு டிராமா பிளண்டட் வேர்டு எப்படி பிரிக்கிறது? டாக்குமெண்ட் பிளஸ் டிராமாவா, டாக்குமெண்ட்ரி பிளஸ் டிராமாவா? இதெல்லாம் கஷ்டமான கேள்வின்னு யார் சொல்லுவாங்க? இந்த உலகத்துல யாருமே சொல்ல மாட்டாங்க. ஃப்ரெண்ட் பிளஸ் எனிமி, ஃப்ரெண்ட்மியா, ஃப்ரீமியா, ஃப்ரெனிமியா, ஃப்ரெனியா. ஈஸியான கொஸ்டின் தான். இதெல்லாம் யாரு கஷ்டமான கொஸ்டின் சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொரு கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். காசிட்டிவிட்டி எப்படி பிரிக்கிறதுன்னு கேட்கறாங்க. இதெல்லாம் கஷ்டமான கொஸ்டின் யாருமே சொல்ல மாட்டாங்க. Can you hope to walk the stars, to number the stars, to count the stars, to counting the stars? To counting வராது. ஈஸியா எலிமினேட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து கஷ்டமான கேள்வின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க அப்படின்னா ஆக்டிவ் வாய்ஸ், பேசிவ் வாய்ஸ். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. இந்த பேராகிராஃப்ல வந்து மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. Discipline is the most essential virtue you should acquire when you are young. How is discipline beneficial to human beings? The word essential, what is essential? அது ஒரு கேள்வி. ஒரு பேராகிராஃபை கொடுத்துட்டு எசென்சியல்னா என்னன்னு சொல்லி கேட்கறாங்க. ஸோ இவ்வளவு ஈஸியா இதே மாதிரி நீங்க தமிழ்ல கேட்டிருக்க வேண்டியதானே? ஒரு பேராகிராஃபை கொடுத்துட்டு அந்த பேராகிராஃபை படிச்சு அந்த பேராகிராஃப் வந்து ஆன்சர் பண்ற மாதிரி மூணு கொஸ்டின் தமிழில் ஏன் கேட்கவில்லை? அதான் நீங்கள் கேள்வி. இந்த மூணு கொஸ்டினுமே ஈஸியான கொஸ்டின். இந்த மூணு கொஸ்டினுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈஸியான கொஸ்டின். அதே மாதிரி ஒரு பேராகிராஃபை கொடுத்துட்டு மூணு கொஸ்டின் தமிழ்ல கேட்கலாம். ஏன் அந்த பேட்டர்ன் நீங்க ஃபாலோ பண்ணல தமிழ்ல? தமிழ் வரும்பொழுது விட்டாக பெயர், விடாதாக பெயர், தொடாதாக பெயர், அந்த ஆக பெயர், இந்த ஆக பெயர் எங்கெல்லாமோ போய் பண்றீங்களே. ஆங்கிலம் வரும்போது பேராகிராஃப் கொடுத்து மூணு கொஸ்டின் ஈஸியா ஏன் கேட்கறீங்க? இப்ப நீங்க ஈஸியா கேட்கறதுனால ஜெனரல் ஸ்டடிஸ் எழுதுறதுக்கு அவங்களுக்கு டைம் அதிகமா கிடைச்சது. ஜெனரல் ஸ்டடிஸ் நல்லா பண்ணியிருந்தாங்க ஆங்கில மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ். அதுக்காக தான் நம்ம சொல்றோம். ஓகே, ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து உதாரணம் இந்த கொஸ்டின் கூட எடுத்துக்கோங்க. Correct affix and form the correct words. The squares are அன்அலைண்டா, டிஸ்அலைண்டா, மிஸ்அலைண்டா, இன்அலைண்டா? இது ஒரு கேள்வின்னு சொல்லி கேட்கிறாங்க. இது பாருங்க, the markets offer a வேரின்னு சொல்லியாச்சு of fresh fruits and vegetables. என்ன ஆன்சர் வரும்? எல்லாருக்குமே தெரியும். வேரியும் வருமா? வராது. வேரியேஷன் வரும், variety. The market offer a variety of fresh fruits and vegetables. இந்த மாதிரி ஈஸியான ஒரு கேள்வி தமிழ்ல எங்க இருக்கு? The markets offer a variety of fruits and vegetables. சின்ன குழந்தை கூட சொல்லும், ஒன்னாம் கிளாஸ் பையன் சொல்லுவான். இந்த மாதிரி தமிழில் நீங்க ஏன் கேட்கவில்லை? அதான் இங்க கேள்வி. இந்த மாதிரி ஈஸியா, டெட் ஈஸி, பார்த்த படிச்ச உடனே ஆன்சர் பண்ற மாதிரி தமிழ்ல ஏன் கேட்கல? இது ஓகே, கொஞ்சம் வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு கேள்வின்னு சொல்லி சொல்லலாம். ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 கொஸ்டின் பார்த்தோம், இப்போ ஒரு கொஸ்டின் பார்த்துருக்குறோம். ஓகே, பாருங்க, நீங்களே பாருங்க. Odd man out.
Jury, sparrow, committee, troop. இதே மாதிரி ஒரு ஆட் மேன் அவுட் நீங்க ஏன் தமிழ்ல கேட்கல? காகம், குருவி, பருந்து, எலி ஏன் கேட்கல? அதான் நம்ம கேட்கிறோம். Correct sentence. Every students like the teacher. He do not have a music system. She love her father. இது எது கரெக்ட் தெரியாதா? இதே மாதிரி தமிழ்ல ஒரு 4 வரியை கொடுத்துட்டு அவன் சாப்பிட்டான், அவள் தூங்கினாள், அவர்கள் சாப்பிட்டான், ஏன் கேட்கல? கேட்கலாமே. அப்போ வந்து நீங்க வந்து வேணுமே தான் பண்ணிருக்கீங்க, நல்லாவே தெரியுது. வேணுமே தான் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற நல்லாவே தெரியுது. கொஸ்டின் டேக், கொஸ்டின் டேக் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு ஏரியா பாத்தீங்களா? கொஸ்டின் டேக் அதுல இருந்து ஏற்கனவே 2 கேள்வி வந்திருக்கு, இப்ப 2 கேள்வி வந்திருக்கு. கொஸ்டின் டேக்ல 4 கேள்வி கேட்டிருக்கிறீங்க. ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல அதை பேஸ் பண்ணி 3 கேள்வி கேட்கறீங்க. அவ்வளவு ஈஸியா இங்கிலீஷை கேட்டிருக்கிறீங்க. Don't rely on the, okay இதை நீங்க எடுத்துக்கோங்களேன். Don't rely on the என்ன ஆன்சர் வரும்? தூக்கு மாத்திரையை நம்ம ரிலே பண்ணக்கூடாது, sleeping pill. On rainy days we enjoy playing, மழை பெய்யும் பொழுது பிளேயிங் இன்டோர் கேம்ஸ். இதுக்கு இந்த ஆன்சருக்கு on rainy days we enjoy playing indoor games அப்படிங்கிற இந்த ஆன்சருக்கு எந்த ஸ்கூல் புக்குமே படிக்க வேண்டாமே. இதெல்லாம் நார்மலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம எழுதக்கூடிய ஒரு விஷயங்கள். அப்ப இந்த அளவுக்கு ஈஸியா கேட்டுட்டு தமிழ்லயே கேட்கல. இங்கிலீஷ்லயும் கஷ்டமான கேள்விகள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. பட் இந்த அளவுக்கு ஈஸியா கேட்டுட்டு தமிழ்லயும் ஈஸியா கேள்வி கேட்கலங்கிறதான் எங்களுடைய கேள்வி. Okay, recently Sara bought a brand new ஃபுட்பாலா வாங்குவாங்க, ஐஸ்கிரீமா வாங்குவாங்க, ஐஸ்கிரீமா பிராண்டா இருக்கு, சுகர் கேண்டியா வாங்குவாங்க, இல்ல வாஷிங் மிஷின். ஏதோ ஒரு ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி நம்ம சொல்றது ரைட்டோ தப்போ, ஏதோ ஒரு எதிர் நம்ம வந்து அந்த ஆன்சரை பண்றதுக்கு ஒரு ஏற்பாடு அப்படிங்கிறது இங்க இருந்து இருக்கு. In the hall during prayer song, adverb adverb எல்லாருக்குமே தெரியும். I place the camera, so SV, அதாவது நீங்க பாத்தீங்கன்னா வைங்களேன், subject verb object sentence pattern வந்து 4 கேள்வி, கொஸ்டின் டேக்ல இருந்து 4 கேள்வி, ஒரு பேராகிராஃப் கொடுத்து அதுக்கீழ ஒரு 3 கேள்வி. அவ்வளவு ஈஸியான கேள்விகள். சினானிம் ஆன்டனிம் தவிர எல்லாமே ஈஸி தான். இது dash early Pammi had time to review her notes before the test. Having arrived, having arrived. Synonyms, synonyms மட்டும் நீங்க வந்து இது ஹேவிங் அரைவ்டா, அரைவ்டா, have அரைவ்டா, அரைவிங்கா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் லெவலில் தமிழ் மீடியம் படிச்ச ஸ்டூடெண்ட்ஸே எழுதுவாங்க. சினானிம்ஸ் இது கொஞ்சம் கஷ்டமான கேள்விதான். சினானிம்ஸ் கஷ்டமான கேள்விதான், நம்ம அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லல. Look out, be careful, Look into, investigate, look out notice கொடுப்பாங்க. யாரு கொடுப்பாங்க? பெரிய பெரிய தவறுகள் பண்றவங்க லுக் அவுட் நோட்டீஸ் கொடுப்பாங்க. அதை வச்சு ஏதோ ஒன்று எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இந்த ஆன்சர் வரும் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு. அதாவது இங்கிலீஷ் கேள்வியை பொறுத்தளவு நீங்க படிச்சுட்டு தான் போகணும்னு அவசியம் இல்லை. தமிழை பொறுத்தளவு கண்டிப்பா படிச்சுட்டு போகணும். படிச்சுட்டு போனாலும் எழுத முடியல, அதான் வித்தியாசம். ஸோ எலிமெண்டரி ஸ்கூல் டீச்சரை வச்சு இங்கிலீஷ் கொஸ்டினையும் பிஹெச்டி ப்ரொஃபஸர் வச்சு தமிழ் கொஸ்டினையும் செட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதா எங்களுடைய வாதம். இங்க பாருங்களேன், ஒவ்வொரு கொஸ்டினா பார்க்குறேன். நான் ஒன்றும் யாரையும் வந்து identify the sentence which has error in subject verb agreement. இது வந்து இங்கிலீஷ் நாலேஜ் இருக்குன்னு கூட அவசியம் கிடையாது. The team has been working hard, time and tide waits for no. இதால் தெரியும். She don't have a pen. சீனா என்ன வரும்? She doesn't have a pen. She doesn't have a pen. இது வந்து ஈஸியான ஒரு கேள்வி. இது வந்து இங்கிலீஷ் நாலேஜ் இருக்குன்னு கூட அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு காலேஜில் இங்கிலீஷ்ல நாலு பேர் பேசினா கூட இந்த ஒரு இது பாருங்க, இது ஒரு fill the blanks. The dash for the ride was very expensive. அந்த ரைடு போறது ரொம்ப பணம் நிறைய செலவாகும், எக்ஸ்பென்சிவ். அந்த ரைடு போறதுக்கு உண்டான பணம், அந்த ரைடு போறதுக்கு உண்டான டிக்கெட். அப்புறம் ஃபேர், FARE, fair. ஃபேர்னா என்ன? பிரைஸ். இது ஒரு கேள்வியா? இந்த ஃபேர்னா அழகு, இது ஃபார்னா தூரம், இது ஃபேர்னா பிரைஸ், FARE ஃபேர்னா பிரைஸ் பணம். இது ஒரு கேள்வின்னு கேட்டு இந்த மாதிரி ஒரு ஈஸியான கேள்வி தமிழில் ஏன் இல்லை? அதான் நம்ம கேட்கிறோம். The fare for the ride was very expensive. Okay, correct. Homophone, மெயிலுக்கு mile, MYLE. இந்த ஹோமோஃபோன் ஈஸியான homophone, question tag, subject verb object. எத்தனை டைப் இவங்களுக்கு? அஞ்சு அஞ்சு கொஸ்டின், நாலு நாலு கொஸ்டின் ஈஸியாக கேட்டு வச்சிருக்காங்க. டெய்ல்னா டெய்லு. ஓகே, மறுபடியும் சப்ஜெக்ட் வெர்பு, சென்டென்ஸ் பேட்டர்ன்லேயே அவ்வளவு கேள்வி கேட்கிறாங்க. Okay, the moon shine bright behind the clouds. இதுக்கு நீங்க எந்த கிராமரும் படிக்கணும் அவசியம் கிடையாது, எந்த ஊர்ல போய் நீங்க வந்து படிக்கணும் அவசியம் கிடையாது. அடுத்து ஒரு கேள்வியை பாருங்க. அதாவது she poured sauce. Sauce எங்க ஊத்துவாங்க? ஓவர் the pasta. பாஸ்தாக்கு மேல ஊத்துவாங்க. சாஸ் எதுல ஊத்துவாங்க? பாஸ்தாக்கு மேல ஊத்துவாங்க. The organisation helps the elderly. இதெல்லாம் நார்மலா இங்கிலீஷ் வாசிக்கக்கூடிய பேப்பர் வாசிச்சாலும் தெரிஞ்சு போன விஷயங்கள். அந்த அளவுக்கு கொஸ்டினை நீங்க ஈஸியா செட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கெல்லாம் வந்து என்ன பண்றது? France is a European country. Okay. The Amazon is the longest river in the world. இது ஒரு கேள்வியா? Amazon is the longest river, the longest. இந்த மாதிரி ஈஸியான கேள்வி தமிழ்ல ஏன் கேட்கல? ஒரே வேலைக்கு தான் நீங்க ஆள் எடுக்கிறீங்க. இதை அனைவரும் பாருங்க, அனைவரும் பாருங்க. நம்ம வந்து சும்மா எல்லாம் பிளைண்ட் எல்லாம் யாரையும் குற்றம் சொல்லலை. எனக்கு ஒன்றும் TNPSC மேல வன்மம் கிடையாது. எனக்கு TNPSC மேல வன்மம்னு என்னை ஒருத்தர் சொன்னான்ல, அவனுக்கு தான் வன்மம் என் மேல. அதெல்லாம் நான் எதுவும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸோட லைஃபை இப்படி வேஸ்ட் ஆக்கிட்டு இதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு. ஒரு வேலைக்கு நீங்க ஆள் எடுக்கிறீங்க, 17 கேள்வி தப்பா வச்சிருவீங்க, இங்க வெறும் 5 கேள்வி தப்பா வச்சீங்கன்னா என்ன அர்த்தம்? சரி, கஷ்டமா வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? சூப்பர்லேட்டிவ் ஃபார்ம், கரெக்ட் ஃபார்ம் கேட்கறாங்க. He is the more fastest, அது வராது. More fastest. This is the best cake I have ever tasted, அதான் correct. She is more talented musician. That movie was the less interesting. அதெல்லாம் நீங்க வாசிச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும். இது கேளுங்களேன். Select the correct tense. She will take an exam at 2 PM. She will be taking. Time வந்துருக்குது, she will be taking. அதுக்காக நம்ம ஆன்சரா சொல்றோம். I have captured some beautiful moments in my camera. Haven't I? அப்படிதானே ஆன்சர். இது ஒரு கேள்வியா? The plane had left by the time I got to the airport. The plane had left. When Chokku reached the railway station, the train had already left. இதெல்லாம் எங்க ஸ்கூல்ல 9th படிக்கும்போது 8th படிக்கும்போது எங்க கிராமர் டீச்சர் சொல்லி கொடுத்தது. இன்னும் எங்களுக்கு ஞாபகம் இருக்குது. When Chokku reached the railway station, the train had already left. அதேதான் had left. பாருங்க, எல்லா விஷயம் பாருங்க. We wish to reap, so we sow, compound sentence. She is very mean with her money. Don't ask her for any help. She is very mean stingy, ரொம்ப கஞ்சம்பாங்கல்ல, அதான் சொல்றேன். பிரிட்டிஷ் இங்கிலீஷ், சரி பிரிட்டிஷ் இங்கிலீஷ் அமெரிக்கன் இங்கிலீஷ் கொஞ்சம் ஈஸியாக கேட்கக்கூடாதா? ஃபால்னா என்ன ஆட்டம், பேமெண்ட்னா என்ன side walk, payment side walk. So நீங்க இங்கிலீஷ்ல பார்த்த கேள்விகள்ல எல்லா கேள்வியுமே ஈஸி. ஒரு 5 question synonyms antonyms. Tamil medium students நினைச்சு பாருங்க. நீங்க நான் ஒன்னும் பொய்யே சொல்லல. நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ஆதாரத்தை காட்டணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இது பண்றோமே தவிர யார் மேலையும் பழி போடணும், யாருக்கு வேலை கிடைக்க கூடாதுங்கிற மாதிரிலாம் நம்ம சொல்லலை. நம்ம வந்து உண்மையை சொல்றோம். நான் அதனாலதான் 2 கொஸ்டினும் கம்பேர் பண்ணி பண்ணுவோம்னு சொல்லிட்டு தமிழ் கொஸ்டின் நீங்களே பாருங்க. இப்ப இதுல இது எங்க இருக்கு? நீங்க வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் புக் எடுத்து இது எங்க இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு கேட்ட மாதிரி சும்மா ஜஸ்ட் லைக் that வாசிக்கிற மாதிரி கேள்விகளே 10 கொஸ்டின் இருக்குது. சப்ஜெக்ட் வெர்ப் ஆப்ஜெக்ட்ல 5 கேட்கறான், கொஸ்டின் டேக்ல 5 கேட்கறான், பேராகிராஃபா கொடுத்து 3 கேட்கறான், அமெரிக்கன் இங்கிலீஷ் 1 கேட்கறான், பிரிட்டிஷ் இங்கிலீஷ் 1 கேட்கறான், பிரித்தெழுதுக சேர்த்திருக்க தமிழ்ல மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களை டாக்கு டிராமாங்கிறான். இதெல்லாம் ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சும்மா போனாலே இங்கிலீஷ்ல 50 கொஸ்டின் போடலாம், படிச்சுட்டு போனா 55 கொஸ்டின் போடலாம், 58 கொஸ்டின் போடலாம். நீங்க ரொம்ப படிச்சுட்டு போனாலும் தமிழ்ல 43க்கு மேல போட முடியாது. அதுக்காக தான் நம்ம இப்ப வெறும் 5 இது ஒரு ஈக்குவாலிட்டியே கிடையாது. ஸோ ஈக்குவாலிட்டி அகைன்ஸ்ட் லா, இது வந்து ஈக்குவாலிட்டி அகைன்ஸ்ட் லா. ஏதோ எங்களால் முடிஞ்சது, தவறு நடந்திருக்குது, இது வந்து ஒரு சரியான ஒரு இது கிடையாது அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்றோம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா அந்த 20% ரிசர்வேஷனை ஃபில் பண்ற மாதிரி டிகிரி வரைக்கும் தமிழ்ல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் 20% ரிசர்வேஷன் ஃபில் பண்ணுவாங்க. அவங்க மட்டும் செலக்ட் ஆவாங்களே தவிர மற்றபடி எல்லாருமே இங்கிலீஷ் மீடியம் செலக்ட் ஆகிற மாதிரி ஒரு இது இருக்கு. குரூப் 4 ஜெனரல் இங்கிலீஷ் வேண்டும் வேண்டும் வேண்டும். அடுத்த கால்பார்ல குரூப் 4 ஜெனரல் இங்கிலீஷ் வேணும். அதற்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன போராட்டம் பண்றதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கோம். அது வந்து ஸ்டூடெண்ட்ஸுடைய வாழ்க்கையை பறிக்கும் செயல். இது எங்க நான் வந்து முதல்ல வந்து குரூப் 4 ஜெனரல் இங்கிலீஷ் வேணும்னு சொல்லி பேசுறேன் தான். அதனால வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அகைன்ஸ்டா கொஸ்டின் ஒரு வேலைங்கும் போது கொஸ்டின் வந்து தரமா இருக்கணும், ஈக்குவல் லெவல் பிளேயிங் ஃபீல்டா இருக்கும். அதுக்காக நம்ம சொல்றோம். ஸோ யாருக்காக வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி அப்போஸ் பண்ணலாம் பேசுறதுலாம் கிடையாது. நீங்க குற்றச்சாட்டு வைங்க, நான் வந்து இப்போ ப்ரூவ் பண்ணியிருக்கேன். இதுல ஏதாவது தவறு இருந்தா கூட நீங்க சொல்லலாம், கமெண்ட் பாக்ஸ்ல போடலாம். நம்ம அதெல்லாம் வந்து ஓப்பன் ஃபோரம்னு சொல்லியிருக்கோம். ஸோ எனிகோ இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க எடுக்கல அதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் தமிழ் வந்து கஷ்டம் அப்படின்னு எல்லாருக்கும் புரியணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் தமிழ் கொஸ்டின் எடுத்து பாருங்க, பார்த்துட்டு நீங்க வந்து முடிவு பண்ணிக்கோங்க. எனிகோ TNPSC இங்க எப்படி ஆளுங்கட்சி ஏதாவது சொல்லுவாங்க, எதிர்கட்சி ஏதாவது சொல்லுவாங்க, சபாநாயகர் தான் ஃபைனல். அதே மாதிரி நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம், நான் சொல்லலாம், நீங்க சொல்லலாம். TNPSC final, அவங்க என்ன முடிவு பண்றாங்கன்னு பார்ப்போம். நன்றி, thank you.